என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் அப்பன் ஏழுமலையான் வந்திருக்கிறேன். எனது பிள்ளைக்கு தேவையான அனைத்து சந்தோஷங்களையும் தரவே நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். இனி உன் வீட்டில் எல்லாம் நன்மையாகவே மாறப்போகிறது. நீ நல்லது நிறைய நினைக்கிறாய், நிறைய உதவிகள் செய்கிறாய். உனது மனம் மிகவும் தூய்மையாக உள்ளது. எனவே எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது என் பிள்ளையே. உனக்கு நல்லது நடந்தால் நன்றி கூறிக்கொண்டே இரு. துன்பம் வந்தால் அதை நான் பார்த்துக் கொள்வேன் என்று என்னிடம் விட்டுவிடு. நிச்சயம் உன் வாழ்வில் பல அதிசயங்களை நான் நிகழ்த்தத்தான் போகிறேன். அதனை நீ பெற்றுக்கொள்ள எப்போதும் தயாராக இரு. நீ என்னிடம் பலமுறை ஏன் எனக்கு மட்டும் இந்த கஷ்டமான நிலை என்று மிகவும் வருத்தப்பட்டு கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். எல்லாம் ஒரு நாள் நல்லதாகவே மாறும் என்பதை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளேன் தங்கமே. உன் கர்ம வினைகளை ஒழிக்க நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். இனி கவலை வேண்டாம். நீ என் பிடியில் இருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. நீ வாழும் இந்த வாழ்வு உனக்கு நான் அளித்தது. இதில் துன்பம் மகிழ்ச்சி என இரண்டும் கலந்துதான் வரும். அதனால் நீ ஒருபோதும் கலங்காதே. சந்தோஷங்களை இன்பமாக அனுபவித்துக் கொண்டாடு. கஷ்டங்கள் வந்தால் அதை என்னிடம் விட்டுவிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ கஷ்டப்படுவதற்கு உன் கர்ம வினைதான் காரணம் என்பதை புரிந்து கொள். கர்ம வினையானது அதன் வேலையை காட்டத்தான் செய்யும். அதனை ஒழிப்பது என் வேலை என்பதை மறந்துவிடாதே. நீ என் ஆலயத்திற்கு வந்து உன் கர்ம கணக்குகளை சிறிது சிறிதாக குறைக்க கற்றுக்கொள். நீ என் ஆலயத்திற்கு வருவதற்கான நேரத்தை நான் கண்டிப்பாக அமைத்துத் தருவேன். நான் சொல்லும் அனைத்தையும் கேட்டு அதை அப்படியே உன் வாழ்வில் பின்பற்றி நற்பலன்களை பெற்றுக்கொள்ளின் தங்கமே. நீ நல்லெண்ணங்களை வளர்த்து கொள்ள பழகிக்கொள். உதவி செய்யும் பழக்கத்தை அதிகப்படுத்திக் கொள். நான் எப்போதும் உன்னுடன் இருந்து உன்னை நல்வழிப்படுத்திக் கொண்டே இருப்பேன். நீ பிரபஞ்ச ஆற்றலை நன்கு உணரத் தொடங்குவாய். ஒரு விஷயம் ஏன் நடக்கிறது, எதற்கு நடக்கிறது என்பதை நான் உனக்கு உணர்த்திக் கொண்டே இருப்பேன். நன்மை மட்டுமே உன்னை தேடி வர நான் வழி செய்வேன். இனி உன் வாழ்வில் பல சந்தோஷங்களை அனுபவிக்கப் போகிறாய். நீ விரும்பும் உறவுகள் உன்னை தேடி அவர்களாகவே வருவார்கள். அவர்களும் உன்னைப் போலவே பக்தியில் இருப்பவர்களாகத்தான் இருப்பார்கள். உன்னிடம் உள்ள நல்ல விஷயங்களை அவர்கள் கற்றுக்கொள்ளவும் உன்னை என் ஆலயத்திற்கு அழைக்கவும் அவர்கள் உன்னை நாடி வருவார்கள். பக்தியின் கனி உன்னிடம் உள்ளதால் நீ பல அதிசயங்களை இனி உணர்ந்து கொண்டே இருப்பாய். உன் வீட்டில் மாமரம், வாழை மரம் போன்றவற்றை கட்டாயம் வளர்த்துவாய் என் பிள்ளையே. அப்போதுதான் உன் வீட்டில் நான் எப்போதுமே வாசம் செய்து கொண்டிருப்பேன். ஏனெனில் அதில் கிடைக்கும் மகத்துவம் மிக பெரியது.
என் பிள்ளையே, நீ மற்றவர்களை அதிகமாக நேசிப்பது இருக்கட்டும், முதலில் உன்னை நேசி. அதிலிருந்துதான் தொடங்குகிறது உனது உண்மையான மகிழ்ச்சி. என்னை ஏன் யாருமே புரிந்து கொள்வதில்லை என்று குழப்பமடைவதை நிறுத்து. உனக்கு சரி என்று படுவதை செய்து திருப்தியோடு வாழப் பழகு. உன்னை எடை போடுவதற்கு மற்றவர்களுக்கு எந்த தகுதியும் இல்லை என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. நான் சொல்லும் அனைத்தையும் மந்திர வாக்காக எடுத்துக்கொண்டு அதை அப்படியே பின்பற்று. சாதித்தவர்கள் எல்லாம் ஏதோ வரம் வாங்கி வெற்றி பெற்றவர்கள் அல்ல. தோல்விகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு தங்கள் தவறுகளை குறைத்துக் கொண்டவர்கள்தான் அவர்கள். பிறகென்ன, சாதனைகளை புரிய உனக்கும் பல வாய்ப்புகள் உண்டு. அதை சரியாக பயன்படுத்திக் கொள். விரும்புவதெல்லாம் செய்வதும் விரும்புகிற மாதிரி வாழ்வதும் சரிதான். அதில் என்ன பிழை இருக்கிறது என்று நீ கேட்பது எனக்கு புரிகிறது. நம்மை பிறர் விரும்புகிற மாதிரி வாழ்வதிலும் ஒரு நேர்த்தி இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் நீ மகிழ்ச்சியான வழியை தேர்வு செய்து கொள் என் தங்கமே. வாழ்க்கை என்பது எப்படி வேண்டுமானாலும் வாழ்வது இல்லை, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று உன் ஆழ்மனதிற்கு எடுத்துக் கூறி புரியவை. அதன்பின் உன் ஆழ்மன சக்தியினை நீ நன்கு உணர்ந்து கொள்வாய். உன் உறவுகளிடமிருந்து உன்னை நான் பாதுகாப்பேன். உனக்கு யாரெல்லாம் உறவுகளாக இருக்க வேண்டும் என்பதும் என் கையில்தான் உள்ளது என்பதை நீ உணர்ந்து விட்டால் நன்மையின் பக்கம் நீ வந்தே தீர்வாய். கடல் நீரானது உப்பின் சுவையை மட்டுமே தரும். அதுபோல் நீ செய்கின்ற நன்மைகள் உனக்கு நன்மையை மட்டுமே கொண்டு வந்து சேர்க்கும். ஏழை எளியோருக்கு மட்டுமல்ல, பறவைகளுக்கும் எறும்புகளுக்கும் கூட உணவளிக்க பழகிக்கொள். ஏனென்றால் அது உன் அன்னதான புண்ணிய கணக்கில் சேரும். மனிதர்கள் மட்டும்தான் உன்னை வாழ்த்துவார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்காதே. எல்லா உயிரினமும் உன்னை வாழ்த்தும் என்பதை தெரிந்து கொள். வாழ்க்கையின் பாடத்தை புரிந்து கொண்டு வாழ பழகு என் பிள்ளையே. சனிக்கிழமை தோறும் என் ஆலயத்திற்கு வந்து ஒரு தீபமேற்றி உன் கோரிக்கைகளை என்னிடம் வைத்துவிடு. தொடர்ந்து இதை மூன்று வாரமாவது வந்து செய்து பார். அதன் பின் நடக்கும் பல அதிசயங்களை நீ உணரத் தொடங்குவாய். நீ என் ஆலயத்திற்கு வந்து விட்டாலே உனது மனம் ஒரு நிலையாக மட்டும்தான் இருக்கும். இதற்கு பெயரும் ஒருவித தியான நிலைதான் என் பிள்ளையே. உன்னிடம் வரும் மற்ற சங்கடங்கள் அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கான உன் சொந்த வீடு விரைவில் உன்னை வந்தடையும். நீ வாங்கிய கடன்களை விரைவில் அடைப்பாய். நீ செல்வ செழிப்போடு வாழப்போகிறாய். தினமும் நீ குளிக்கும் நீரில் சிறிதளவு கல்லுப்பு சேர்த்து குளிக்க பழகு என் பிள்ளையே. அதன் பிறகு ஆரோக்கியமும் உன் வசமாகிவிடும். உன்னை சுற்றியிருக்கும் எதிர்மறையான எண்ணங்களும் உன்னை விட்டு விலகிவிடும். என் செல்லமே, நீ காலையில் எழுந்ததும் ஒரு தீர்மானம் செய்து கொள். இந்த நாள் என்னுடையது என்று அதை சரியாக திட்டமிட்டு அதன்படியே செயல்படு. மற்றவர்களால் திடீரென வரும் திசை திருப்புதல்களை புறக்கணிக்க கற்றுக்கொள். பின்பு உன் தீர்மானத்தை செயல்படுத்தத் தொடங்கு என் பிள்ளையே.
பிரச்சனைகளைக் கண்டு மிரண்டு ஓடாதே. எந்த பிரச்சனைகளும் உன்னை நாடாமல் நான் பாதுகாப்பேன் என்று என் மீது நம்பிக்கை வைத்து மன உறுதியோடு அனைத்தையும் கடந்து செல்ல பழகிக்கொள். நான் தனியாக இருக்கிறேன் என்று பயத்தோடு வாழாதே. தனிமை என்பது உனக்கான அமைதி என்பதை புரிந்து கொள். தனிமையை நீ எப்படி எடுத்துக்கொள்கிறாய் என்பதுதான் சவால். தனிமை என்பது உன்னை நீயே உணர்ந்து கொள்வதற்கு பயன்படும் என்பதை நினைவில் வை. கடந்து போன வாழ்வை பற்றியும் கடந்து போன நாட்களை பற்றியும் கவலைப்படாதே. இனி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ எதற்கும் கவலைப்படாமல் இரு. ஒரு செயலை செய்யத் தொடங்கிவிட்டு அதை சரியாக செய்து முடிக்க முடியவில்லை என்றால் நீ தோற்றுவிட்டாய் என்று அர்த்தமில்லை. நாம் அதற்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டோம் என்று உன்னை நீயே தாழ்வாக நினைக்காதே. உன் தடைகளிலிருந்து கற்றுக்கொண்டு தொடர்ந்து பயிற்சி செய்தால் நீதான் முதலிடத்தில் வெற்றி பெறுவாய் என் பிள்ளையே. என்னால் முடியும் என்று கற்பனை செய்து பார். கொஞ்சம் சுவாரஸ்யமாகவே இருக்கும். இந்த சுவாரஸ்யத்தை நிஜமாக்க நான் உனக்கு துணை இருப்பேன். மற்றவர்களைப் போல இருப்பதற்கு நீ எதற்கு ஆசைப்படுகிறாய் என் பிள்ளையே? நீ எப்போதும் தனித்துவமாக இரு. ஏனென்றால் நான் ஒவ்வொருவரையுமே தனித்துவமாகத்தான் படைத்திருக்கிறேன். தவறு செய்யாத மனிதன் இல்லை. ஆனால் அதையே செய்து கொண்டிருக்க கூடாது. தவறு என்று தெரிந்தால் அதை திருத்திக் கொள். இல்லை என்றால் வாழ்க்கை உன்னை வருத்திக் கொள்ளும்படி செய்துவிடும். உன்னிடத்தில் இருக்கும் குறைகளை நீ உணர்ந்து அதை தவிர்த்து விட்டாலே உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறிவிடும். தவறு செய்துவிட்டோமே என்று அதையே நினைத்து வருந்திக் கொண்டிருப்பதும் உன் தவறுகளை நீ மாற்றிக்கொள்ளாமல் இருப்பதும் தான் மிகப்பெரிய தவறு என் குழந்தையே. இனி நீ எந்த தவறும் செய்யாமல் இருக்க நான் உன்னோடு கூட இருந்து உன்னை வழி நடத்துவேன். உனக்கு எது சரி எது தவறு என்று ஒவ்வொரு நொடியும் உன்னிடம் நான் உணர்த்திக் கொண்டே இருப்பேன். காலம் ஒருபோதும் அதன் கடமையிலிருந்து தவறுவதில்லை. அதேபோல் உனக்கான கடமையை உருவாக்கி அதற்காக நீ உழைத்துக் கொண்டே இரு. நீ எதிர்பார்க்கும் அனைத்து முன்னேற்றங்களும் உன்னை தேடி விரைவாகவே வந்துவிடும். உன்னை அவமானப்படுத்துபவர்களை அடையாளம் கண்டு அவர்களை விட்டு கொஞ்சம் விலகியே இரு. ஆனால் எதற்காக நீ அவமானப்பட்டாயோ அதில் வெற்றி பெறுவதற்கான வழியையும் தேடு. அதுதான் உனக்கு நாளை மிகப்பெரிய வெற்றியாக மாறும் என்பதை உணர்ந்து கொள். உன் மனதில் எப்போதும் தூய அன்பும் நேர்மறை ஆற்றலையும் நீ எப்போதும் உன் வசமாக வைத்துக்கொள். அப்போதுதான் உன் வாழ்வில் நீ பல அதிசயங்களை காண்பாய். அன்பினை பிறருக்கு பரிசாக கொடுக்க கொடுக்க உன்னை தேடி அன்பானவர்கள் அதிகமாக வர நான் வழி செய்வேன். காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது என்ற விதிமுறையினை நீ எப்போதும் கடைபிடிக்க கற்றுக்கொள். நான் உன்னிடம் மகிழ்ச்சியை நிறைய வரவழைத்துக் கொண்டே இருப்பேன். என்னிடம் பணம், பொருள், ஆடம்பரம் கொஞ்சமும் இல்லையே என்று வருத்தப்படாதே. நீ விரும்பும் அனைத்தும் உனக்கு விரைவில் நான் நிறையவே தரப்போகிறேன். நீ எதற்கும் வருத்தப்படாதே. நீ விரும்பும் அனைத்தும் இன்று அல்லது நாளையே உன்னிடம் வந்துவிடும் என்று உன் ஆழ்மனதிற்கு எடுத்துக் கூறிக்கொண்டே இரு என் பிள்ளையே.
உனக்கு தேவையான அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்வேன் என்று நீ நிம்மதியாக இரு. வாரத்திற்கு ஒரு முறையாவது மற்ற உயிரினங்களுக்கு உணவு வழங்கிட பழகிக்கொள். அவ்வாறு நீ செய்வதால் என்னுடைய அன்பையும் ஆசீர்வாதத்தையும் நீ அதிகமாகவே பெற்றுக்கொள்வாய். அதன் பிறகு உன் வீட்டில் எப்போதும் அனைத்து செல்வங்களும் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதன் பிறகு உன்னை எந்த கஷ்டங்களும் பின்தொடராது. ஒவ்வொரு வினைக்கும் ஓர் எதிர்வினை உண்டு என்பதை உணர்ந்து கொள் என் பிள்ளையே. இன்பம் துன்பம் இரவு பகல் என அனைத்தும் நான் உருவாக்கியது. இதில் நீ அனுபவிக்கின்ற கஷ்டம் எனக்கு எம்மாத்திரம். எந்த பிரச்சனைகளையும் எந்த விஷயத்தையும் நொடி பொழுதில் என்னால் மட்டுமே மாற்றியமைக்க முடியும் என்பதை நீ உணர்ந்து கொள். உன் வீட்டில் காலை மற்றும் மாலை வேளைகளில் சாம்பிராணி தூபம் போடுவதை வழக்கமாக்கிக் கொள். அதன் பிறகு நடக்கும் அதிசயத்தை நீயே காணத் தொடங்குவாய். நேர்மையையும் நல்ல செயல்களையும் உன் வாழ்வில் தினமும் கடைபிடி. உன் வீட்டு வாசற்படியில் எவரையும் உட்கார அனுமதிக்காதே என் பிள்ளையே. உன் குலதெய்வம் உன் குலத்தை காக்க அங்குதான் அமர்ந்து கொண்டிருக்கும் என்பதை மறந்து விடாதே. தலைவாசற்படியில் வெள்ளிக்கிழமை தோறும் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைத்து வாசனை புஷ்பத்தால் அலங்காரம் செய்து வா. அப்படி செய்வதால் உன் வீட்டில் எப்போதும் மகிழ்ச்சியும் செல்வமும் ஆரோக்கியமும் நிறைந்திருக்கும். நான் உன் வீட்டிற்கு இப்போதே வருகிறேன். இனி மகிழ்ச்சி மட்டுமே உன் வீட்டில் நிறைய போகிறது. செல்வம், வீடு, மனை, வாகனம் போன்றவற்றை நான் உனக்கு அள்ளித்தரப் போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் பிள்ளையே. இன்பத்தால் உன் மனம் மகிழ்வதைக் கண்டு நான் மிகவும் சந்தோஷப்படப் போகிறேன். எல்லாம் உன் கையில்தான் உள்ளது. நான் கூறிய அனைத்து விஷயங்களையும் பின்பற்றி அதற்கான பலன்களை பெற்றுக்கொண்டே இரு என் பிள்ளையே. நான் உன் கனவிலும் வந்து இன்னும் பல நல்ல விஷயங்களை உனக்கு உணர்த்தப் போகிறேன். அதனையும் பெற்றுக்கொள்ள காத்து கொண்டிரு. பக்தி மற்றும் நேர்மை இவற்றை உன் பக்கம் எப்போதும் வைத்துக்கொள். இனி எப்போதும் மகிழ்ச்சி மட்டுமே உன் வாழ்வில் நிறைந்திருக்கும். எப்போதும் உன் வீட்டில் கல்லுப்பு நிறைவாக இருக்கும்படி பார்த்துக்கொள். அப்போதுதான் நேர்மறை சிந்தனைகள் அதிகமாக உன்னிடம் இருந்து கொண்டே இருக்கும். நீ எப்போதும் என்னை வழிபடும்போது மனதை ஒருநிலைப்படுத்திக் கொண்டு வழிபடு என் பிள்ளையே. வெற்றி உன் கையில். நீ எதற்கும் கவலைப்படாதே. கவலை என்னும் நோய் இனி உன் மனதில் தங்காமல் பார்த்துக்கொள். சந்தோஷம் என்னும் புதையல் உன்னிடத்தில் குறையாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். அதற்கு நீ என் ஆலயத்திற்கு வந்து என்னிடம் மனம் விட்டு பேசி உன் கோரிக்கைகளை வைத்துவிடு. உன்னையும் உன் குடும்பத்தையும் தீய சக்திகள் மற்றும் தீய எண்ணங்கள் நெருங்காமல் நான் எப்போதும் பாதுகாத்துக் கொண்டே இருப்பேன். இனி எந்த நல்ல விஷயங்களை செய்வதற்கும் நீ எந்த தயக்கத்தையும் காட்டாதே. எந்த விஷயத்தை நீ செய்ய தொடங்குவதற்கு முன்பும் நீ என்னை நினைத்து அதை ஆரம்பித்தால் எல்லாம் நன்மையாகவே நடக்கும். உன்னை வேறு யாராவது என் ஆலயத்திற்கு அழைத்தாலும் நான் தான் வேறு ஒருவர் ரூபத்தில் அழைக்கிறேன் என்று நீ உணர்ந்து கொள். அப்போது நீ என் ஆலயத்திற்கு வந்தால் அடுத்த நொடியே பல அதிசயங்கள் உன்னை வந்து சேர நான் ஆசீர்வதிப்பேன். நீ நிம்மதியாக வாழ வேண்டுமென்றால் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை நீ சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்க்க வேண்டியது மிக மிக அவசியம் என் பிள்ளையே. ஒன்றை மட்டும் எப்போதும் புரிந்து கொள், அடுத்தவர்களின் கற்பனைக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கு இல்லவே இல்லை. ஒரு எண்ணத்தை சிந்தித்தவுடன் கவலை வருவது சாத்தியம் என்றால் ஒரு எண்ணத்தை சிந்தித்து மகிழ்ச்சி அடைவதும் சாத்தியம்தான் என்பதை தெரிந்து கொள். என் தங்கமே, நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் கஷ்டங்கள் அனைத்தையும் இனி நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ மன நிம்மதியோடு இரு. இனி எப்போதும் மகிழ்ச்சி உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எல்லா நன்மைகளையும் பெற்று நீ எப்போதும் மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு என் தங்கமே. இனி உன் கண்களில் ஆனந்த கண்ணீரை மட்டுமே நான் காண ஆசைப்படுகிறேன். பிரபஞ்ச ஆற்றல் எப்போதும் நீ கேட்பதையெல்லாம் அள்ளித்தர காத்து கொண்டிருக்கிறது. அதற்கு நீதான் உன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சில மணித்துளிகளில் வாடிப்போகும் மலர்களின் இதழ்கள் கூட மகிழ்ச்சியாக சிரிக்கின்றது. வாழப் பிறந்த நீ ஏன் இன்னமும் எதையும் தெரிந்து கொள்ளாமல் அழுது கொண்டிருக்கிறாய்? ஒவ்வொரு நாளையும் இனி நீ சந்தோஷமாக வாழ்ந்து அனுபவிக்க நான் ஆசிர்வதிப்பேன். நீ எப்போதும் நல்லதே நினை. இனி உன் வாழ்வில் எப்போதும் நல்லதே நடக்கும்.